கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 106ஆம் சங்கீதம் 32, 33ஆம் வசனம். மேரிபாவின் தண்ணீர்களிடத்திலும் அவருக்கு கடும் கோபமூட்டினார்கள். அவர்கள் நிமித்தம் மோசேக்கு பொல்லாப்பு வந்தது. அவர்கள் அவன் ஆவியை விசனப்படுத்தினதினாலே தன் உதடுகளினாலே பதறி பேசினான். தேவ ஜனமே, இங்கு ஒரு காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். அன்றைக்கு மோசே பதறி பேசினதின் நிமித்தம் அவன் கானானையை இழந்து போனான். அதாவது மேரிபாவின் தண்ணீரிடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் அந்த மலையோடு பேசு, நான் தண்ணீர்களை புறப்பட பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆனால் மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் பேசினதை மனதில் வைத்துக் கொண்டு அவன் செய்த காரியம் என்ன தெரியுமா? அவன் அங்கே இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் சொல்லுகிறான், நீங்கள் கலகக்காரர்கள், இப்பொழுது பாருங்கள், இந்த கன்மலையிலிருந்து இந்த தண்ணீரை புறப்பட பண்ணுகிறேன் என்று அவன் பதறி பேசினான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, தமிழில் பதறி பேசினான் என்று ஒரு வார்த்தை தான் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதே ஆங்கில மொழியாக்கம் அநேக விதமாய் மொழியாக்கம் செய்துள்ளது. அவசரப்பட்டு பேசிவிட்டான், அறிவில்லாமல் பேசிவிட்டான், அது மாத்திரமல்ல அவனுக்கு பிரச்சனை உண்டாக பேசிவிட்டான் என்று அநேக காரியங்கள் இந்த வார்த்தையை குறித்து மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, பேசுகிறதில் மிக மிக கவனம் தேவை. ஒரு காரியத்தை பேசுவதற்கு முன்பு ஆராய்ந்து பேசுங்கள். ஏனென்றால் அநேகர் சொல்லுவார்கள், சொல்லை அள்ள முடியாது என்று. ஒரு முறை நாம் கொட்டிவிட்டோம் என்று சொன்னால் அதை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே மிகவும் ஞானமாயிருங்கள். விசேஷமாக கோபத்தில் நாம் அதிகம் தவறி பேசுகிறது உண்டு, பதறி பேசுகிறது உண்டு. யோசித்து பாருங்கள், மோசே கொலை செய்த போது கூட ஆண்டவர் அவனை மன்னித்து இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு அழைத்து கொண்டு போக தலைவனாக பயன்படுத்தினார். ஆனால் அவன் பதறி பேசினது நிமித்தம் ஆண்டவர், இனி நீ கானானுக்குள் பிரவேசிப்பதில்லை, நீ விசுவாசியாமல் பதறி பேசிவிட்டாய் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, மோசேயின் மீது ஆண்டவருடைய கோபம் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவன் பதறி பேசினதுதான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆகவே பேச்சில் மிகவும் ஜாக்கிரதையாயிருங்கள். எந்த காரியத்திலும் பதறி பேசி விடாதிருங்கள், அவசரப்பட்டு பேசி விடாதிருங்கள். அதனுடைய விளைவு நீங்கள் மிக முக்கியமான ஆசீர்வாதத்தை இழக்க செய்துவிடும். அன்றைக்கு மோசே அப்படித்தான் இழந்து போனான். அவ்வளவு நாட்கள் எவ்வளவோ காரியங்களை பார்த்தவன் பதறி பேசின ஒரு காரியத்தின் நிமித்தம் கானானை இழந்து போனான்.
தேவ ஜனமே, ஜனமே, ஜாக்கிரதையாயிருங்கள். சுற்றி இருக்கிறவர்கள் உங்களுடைய ஆவியை விசனப்படுத்தும்படியாய், நீங்கள் துக்கப்படும்படியாய் அநேக காரியங்களை பேசலாம். உங்களை கோபப்படுத்தும்படியாய் கூட அநேக காரியங்களை பேசலாம். அப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும்போது ஆண்டவரே எனக்கு பொறுமையை தாரும் என்று செபியுங்கள். அவர்கள் பேசுவதை கேட்டு என்னை பார்த்து இப்படி பேசிவிட்டீர்களா, நான் என்ன செய்கிறேன் பாருங்கள் என்று சொல்லி தயவு செய்து பதறி பேசிவிடாதிருங்கள். அப்படி பதறி பேசும்போது நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை இழக்கக்கூடும். பேச்சில் மிகவும் கவனம் தேவை. பதறி பேசி ஆண்டவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற தனித்துவமான ஆசீர்வாதங்களை இழந்து விடாதபடிக்கு பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.